ஆடும் பரிவே அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரன். திருவருள் பொழிகின்ற திருமுருகன் எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்கள் ஏராளம். திருமுருகனின் கருணையும் அத்திருத்தலங்களில் தாராளம். இருப்பினும் திருமுருகன் எழுந்தருளியிருக்கும் aaru padai veedu என்பது புராணங்களாலும் சரித்திர சான்றுகளாலும் பக்தர்களாலும் போற்றக்கூடியது. pazham nee பழனி. பழனிமலையில் thirumuruga perumaan எழுந்தருளியிருக்கும் வரலாறை பக்தர்கள் நன்கு அறிவர். ஒரு ஞானப்பழத்திற்காக விநாயகப் பெருமானும் திருமுருகப் பெருமானும் போட்டியிட்டு விநாயகப் பெருமானின் மதியின் விளைவால் அப்பழத்தை அவர் பெற்றிட சினமுற்று ஏமாற்றமடைந்த thirumuruga perumaan பழனிமலையிலே எழுந்தருளியிருப்பதாக பெரியோர்கள் கூறுவர். அது ஏமாற்றமா? எம்பெருமான் திருமுருகக் கடவுளுக்கு ஏமாற்றமா? ஒப்புக்கொள்ள இயலுமா? இந்நிலவுலக மக்கள் செய்த அரும்பெரும் தவத்தின் பயனாக அவர் ஏமாற்றம் அடைந்தது போல் நடித்தவர் அல்லவா? அவ்வாறு நடிக்கவில்லை என்றால் pazham nee ஆகிய பழனிமலை மீது thirumuruga perumaan வீற்றிருந்து பக்தர்களுக்கு thirukaatchi தந்தருள இயலுமா? thirumuruga perumaan குன்றுதோறும் ஆடல் புரிய வேண்டாம். தந்தையாகிய சிவபிரான் ஐவகை மன்றுதோறும் ஆடினார். thiruvalankaadu இல் ரத்தன சபையிலும், chidambaram த்தில் பொற்சபையிலும், madurai யில் velli ambalam த்திலும், திருநெல்வேலியில் தாமிர சபையிலும், திருக்குற்றாலத்தில் சித்திர சபையிலும் நடனமாடினார்.
அவ்வாறு மன்றாடியாக விளங்கிய தந்தை மனம் மகிழுமாறு அவரது அன்பு மகனாகிய thirumuruga perumaan குன்றுதோறும் ஆடினார், விளையாடினார். இத்திருக்கருத்தை kandha puranam ஐவகை மன்றுதொராடிய வள்ளல் காமுரக் குன்றுதொராடிய kumaran போற்றுவான் என்று குறிப்பிடுகின்றது. pazham nee எனப்படுகின்ற பழனியம்பதியில் அருள்மிகு sri dhandayudhabani swami dhandaayudhatudan thirukaatchi பொழிகின்றார்.
அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி எண்ணிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தால் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கையிலை செல்வ அணிநற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாராம் தானிரு முதலை காக்க. ஜோதியாம் தனியை ஈசன் துரிசிலா விடியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் உடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நற்குமரன் காக்க. துரிசது கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க.
சனாம் பாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க கேசுரு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராராயுதன் காக்க என்றங்கேசிலா முழங்கை தன்னை எழிற்புரிஞ்சி கோன் காக்க.
பழனிமலையின் கீழே இருக்கும் திருத்தலம் திருவாவினன்குடி.
போற்றி துயனே போற்றி
திரு ஆ இனன் கு தி என்று இத்தொடரை பிரித்து அனுபவிக்க வேண்டும்.
மணித்திர போற்றி தேர்ந்து மூவர் கையனே போற்றி எங்கள் கடவுளே போற்றி போற்றி.
திரு என்பது மகாலட்சுமி,
போற்றி விண்
ஆ என்பது காமதேனுவாகிய பசு,
புரிதவ தொண்டர்க்கின்பம்
இனம் என்பது கதிரவன்,
நல் அழகன் போற்றி
கு என்பது பூமி,
போற்று விண்ணவர்
டி என்பது அக்னி.
புரிதவ தொண்டர்க்கின்பம் ஆற்று நல் போற்றி
இந்த ஐவரும் திருமுருகப் பெருமானை வழிபட்டு தங்கள் குறைகளை தீர்த்து கொண்ட திருத்தலம் என்பதால் அவர்களுடைய திருநாமங்களாலேயே இத்திருத்தலம் திருவாவினன்குடி என்று அழைக்கப்படுகின்றது.
மப்பரி நீ சீ சி
முன்னர் ஒரு முறை மகாவிஷ்ணுவால் புறக்கணிக்கப்பட்ட மகாலட்சுமியும் பூமி தேவியும் விஸ்வாமித்திர முனிவரின் படையை வென்ற அகங்காரத்தால் தன் வலிமையை இழந்த காமதேனுவும் தன்னால்தான் உயிர்கள் அனைத்தும் வாழ்கின்றன என்றெண்ணி அகங்காரம் அடைந்த காரணத்தால் சிவபிரானது சாபத்திற்காலான கதிரவனும் தட்சனது யாகத்தில் கலந்து கொண்ட காரணத்தால் வீரபத்திர மூர்த்தியால் தண்டிக்கப் பெற்று வலியிழந்த அக்னி தேவனும் தவம் செய்த திருத்தலம்.
மேற்கொள்ள மணியணி கிரிஞ்சன் பணியனே
அசுரன் சூரபதுமனின்
போற்றி
ஆசிரியனாக இருந்தவன் இடும்பன்.
மணியணி என்று அக்குண கணங்கள்
இடும்பன் அகத்திய முனிவரிடம் வந்து சீடனாக அமர்ந்தவன்.
நின்றவனே போற்றி
குருவான அகத்தியரின் கட்டளையை நிறைவேற்ற தனது மனைவியான இடும்பியுடன் கைலை மலைக்குச் சென்று
போற்றி அணியடி போற்றி
ஆசிரியரின் ஆணைப்படி சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு குன்றுகளையும் பெயர்த்தெடுத்து இரு புறங்களிலும் காவடியாக கட்டி தன் தோள் மீது பிரமதண்டத்தின் மையப்பகுதியை வைத்துக் கொண்டு வழியில் திருவாவினன்குடிக்கு மேலே ஆகாயத்தில் பறந்தபோது thirumuruga perumaan அவ்விரு மலைகளையும் அங்கேயே இறங்குமாறு செய்து அவ்விடத்திலேயே நிலைபெறச் செய்து விட்டார்.
போற்றி வந்தாடு உந்தன்
தன்னை அறியாமல் தரையில் இறங்கிய இடும்பன் தன் பலம் மட்டும் முயன்று பார்த்து அப்பிரமதண்டத்தின் ஓரங்களில் கட்டிய மலைகளை அசைக்க முடியவில்லை.
வலம் போற்றி ஏற்று வந்தை போற்றி
thirumuruga perumaan ஓர் அழகிய இளவரசனின் உருவுடன் ஒரு குதிரை மீது வந்து திருவாவினன்குடி கோயிலுக்கு வந்து இளைப்பாறிச் செல்லும்படி அருள்பாலித்தருளி.
கம ஆ
சிவகுன்றின் மீது ஒரு அழகிய சிறுவன் கோவணத்துடன் தண்டு கொண்டு ஆண்டியின் உருவில் நிற்பதைக் கண்டான் இடும்பன்.
எங் மா பிறவி
அச்சிறுவனே குமரக் கடவுள் என்பதை உணர்ந்து இடும்பன் வணங்கினான்.
தீயை தாய் போற்றி
அகத்தியரும் திருமுருகப் பெருமானின் திருவிளையாடல்களை உணர்ந்து அங்கே வந்து திருமுருகப் பெருமானை வணங்கினார். இடும்பன் இரு மலைகளையும் காவடி போல் சுமந்து வந்து திருமுருகப் பெருமானின் திருவருளைப் பெற்றது போல பக்தர்களும் அன்று முதல் மலைக்கு பதிலாக சந்தனம், பால், மலர் போன்ற பொருள்களை கூடைகளில் வைத்து கட்டி காவடியாக எடுத்துச் செல்லும் வழக்கம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது.
பாய் கிட தாடம் உவன்
திருமுருகப் பெருமானின் திருவருளை பெற்று
போற்றி
இந்த உலகம் உய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக திருமுருகப் பெருமானின் பூவடியை மனதில் பதித்து காவடியைச் சுமந்தது ஒரு பக்தி காவியமாகும்.
பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே மைந்தனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, எங்கள் ஆலயத்தில் நீ எங்கிருந்தால் என்ன, என்னகத்தில் நிறைந்தாயே அது போ, என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே.
உலகத்தின் அனைத்து பற்றுக்கோடுகளையும் இழந்தவர்களுக்கு திருமுருகனது அருளே பற்றுக்கோடு. பொன் போன்றவனே, மாணிக்கமே, உபாசகன் துய்க்கும் உலகப் பொருட்கள் யாவுமாய் உள்ளவனே, அருளை ஊட்டுபவனே, நிலை பெற்றவனே, மயில் வாகனத்தமர்ந்த தேவே, வாழ்க்கை மின்னலைப் போல் விரைவில் மாறக்கூடியதென்பது அறிந்தும் நிலையற்ற இந்த வாழ்வின் மீது நேசம் வைத்த எமது செய்கையை என்னவென்பது? இது ஊழ்வினை பயனின்றி வேறது. இதனை உணர்த்தவோ திருவாவினன்குடி எனும் திருத்தலத்திலே pazham nee என பழனியானாய். nyanapazham நீ. ஞானத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக தண்டம் ஏந்திய dhandayudhabani ஞான நிலை அடைந்தவர். இது எமது உடம்பு, எமது உடைமை, எமது உயிர் என்று எதையும் பற்றி நிற்பதில்லை. அனைத்தையும் தனது குருநாதனுக்கே அர்ப்பணித்து விடுவர். உலக விஷயங்களில் விருப்பற்றவராகி ஆன்ம விசாரணை, தெய்வீக சங்கம், பாராயணம், தனியிடத்து இருந்து தான் கற்றபடி நிற்றல் என்று காலத்தை கழிப்பர். இதுவே அருள் வாழ். இப்படிப்பட்டவரையும் பிராரப்த வசத்தில் உலக விவகாரங்கள் பற்றிக் கொள்கின்றன.
இந்த வாழ்வு நிலையாமை. இதனை உணர்த்தி உலகத்தில் உள்ள பக்தர்களுக்கு எச்சரிக்கை செய்யவே pazham nee ஆனவன். மனம் திரும்ப திரும்ப தெக்கு மாடு போல வாழ்வையே சுற்றி வருகின்றது. இது ஊழ்வினை. இந்த ஊழ்வினையை அகற்றுவதற்காக, அன்பார்ந்த பக்தர்களுக்கு அருள் பாலித்தருளுவதற்காக ஞானப் பழமான ஞான சிகாமணியே திருமுருகன் ஒருவரே நிலையானவர். திருமுருகனிடம் பரிபூரண பக்தி செலுத்துதல் வேண்டும். தம்மையே முழுமையாக திருமுருகனிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். விடுபடுவது வீடு. அதில் மூன்றாவது படைவீடு திருவாவினன்குடி என்று திக்கெட்டும் போற்றப்படுகின்ற பழனி. பழனியில் ஞான dhandayudhabani பரம்பொருளான இறைவனைப் பற்றி மனதின் துணை கொண்டு ஆராய்வதே ஞானம். ஞானத்தை நல்குபவன் கந்தன். கந்தன் பகையாற்றலை வற்றச் செய்பவன். காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் என ஆறு பகைவர்களை ஆறுமுகன் அழிப்பான். ஆறுமுகமே ஒரு முகமாய் அமைந்தது பழனி. அழகான வடிவம் திருமுருகன் திருவுருவம். முருகு என்றால் அழகின் வடிவம் என்பது ஒரு பொருள். சுப்பிரமணியம் என்ற சொல் அழகன் என்ற பொருள் பொதிந்தது. murugan, குகன், கந்தன், சண்முகன், சரவணபவன், பாலசுப்பிரமணியன், சேனாபதி ஆகிய நாமங்கள் சுப்பிரமணியனின் பெருமையை விளக்குகின்ற காரணப் பெயர்கள். பெயர்கள் அனைத்தும் பொருள் பொதிந்தவை, அருள் தருபவை. திருமுருகனுடைய குணங்களையும் அனுக்கிரகத் தன்மையையும் அப்பெயர்கள் வெளிப்படுத்துகின்றன.
ஆறுமுக ருத்ராட்ச மாலையை பயன்படுத்துவது பக்தர்களுக்கு சிறப்பு. ஐந்து முகமும் ஏற்றதே என்பது பெரியோர்கள் வாக்கு. ஒற்றை நந்தியாவட்டைப்பூ வில்வம் ஜப சமர்ப்பணத்திற்கு சிறந்தது. ஜபத்திற்கு தலம், மூர்த்தி, தீர்த்தம், கிரி நான்கும் உடைய சுப்பிரமணியனின் திருத்தலங்கள் ஏற்றது. அத்திருத்தலங்களில் போற்றக்கூடியது திருவாவினன்குடி என்று புகழப்படுகின்ற pazham nee என்கின்ற பழனிமலை. பழனிமலையிலே அருள்மிகு ஸ்ரீ dhandayudhabani எழுந்தருளி அருள்பாலித்தருளுகின்றார். சித்த மருத்துவர்களால் கையாளப்பெற்ற ஒன்பது பாஷாணங்களின் சேர்க்கை sri dhandayudhabani swami. அந்த வடிவே ஓர் மருத்துவ கலவை, மருத்துவ சங்கமம். murugan ஐ வைத்தியநாதன் என்பதும் பொருத்தமான ஒரு சொல். பழனி ஆண்டவரின் பண்டார திருக்கோலத்தை ஓவியமாக இல்லத்தில் இருத்தி வைக்கலாமா என்பது ஒரு சிலரின் கேள்வி. அந்த ஓவியத்தை இல்லத்தில் வைத்திருந்தால் இல்லத்தில் இருப்போரும் பண்டாரமாகி விடுவோம் என்ற பயம் ஏற்படுவது உண்டு. அது வீணான அச்சம். ஆன்மீகத்தில் தெய்வ மூர்த்தங்களில் எந்த திருக்கோலமும் பக்தர்களுக்கு கெடுதல் விளைவிக்காது என்பது திண்ணமான வார்த்தை. பழனியிலே பாபத்தை போக்குகின்ற சரவணப் பொய்கை, கங்கைக்கு ஒப்பான சரவணப் பொய்கை திருமுருகன் திருத்தலங்களிலே காணப்படுவது உண்டு. இருப்பினும் சரவணப் பொய்கை என்பது இமயத்தின் உச்சியில் மட்டுமே இருக்கின்றது.
pazham nee எனப்படுகின்ற பழனியில் தல விருட்சம் நெல்லி மரம். நெல்லி நெடிய ஆயுளை வளர்ப்பதாகும். மனிதனுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்துக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் கொடுப்பது நெல்லி. பழனி மலையினிலே, அந்த பழனி மலையினில் மலையாக மனம் இருந்தால் மனதில் பழனி எழுந்தருளுகின்றார்.